உங்க எல்லாருக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற தேவ செய்தி உயிர்த்தெழுதலின் வல்லமை பற்றி ஒரு செய்தி ஆகும். ஆக இப்ப நீங்க உங்க சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க, ஹெல்மெட்டையும் போட்டு ரெடி ஆயிக்கோங்க. ஆக்சுவலா இது நாம மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டிய நேரம். எங்க பையன் ஹாரிசனோட அற்புதமான ஈஸ்டர் மெசேஜை நாங்க உங்க கூட பகிர்ந்துக்க விருப்பப்படுகிறோம். ஆக நீங்க இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அடுத்த முப்பது நிமிடங்களுக்கு நம்ம உயிர்த்தெழுந்த ரட்சகரை பத்தி கேட்கலாம். வாங்க நண்பர்களே. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு.
உங்ககிட்ட Bible இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை பயன்படுத்த போகிறோம். இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாவது அதிகாரத்தில் முதல்ல புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் ஹாரிசன். நான் இந்த சபையில் ஒரு பாஸ்டராக இருக்கேன். கடந்த சில வருடங்களாக நான் என்னோட சபை மக்கள் மத்தியில் குறிப்பாக ஈஸ்டர் சண்டே அன்னைக்கு தேவ செய்தியை பகிர்ந்துட்டு வரேன். நான் இதை ரொம்ப முக்கியமான செய்தியை பார்க்குறேன். சொல்லப்போனால் பிரசங்கிக்கப்படக்கூடியதுலேயே இதுதான் முக்கியமான செய்தின்னு சொல்லுவேன். இயேசுவும் அவர் உயிர்த்தெழுதலும். உயிர்த்தெழுதல் இருக்கிற செய்தியும் அதில் இருக்கிற சத்தியமும் தான் இந்த விசுவாச பாதையில நமக்கு முன்னாடி வந்த ஆரம்பகால விசுவாசிகளுக்கு மெய்யான சாட்சியா இருந்து அவங்க விசுவாசத்தை பிணைக்கிற பசையா செயல்பட்டு இருந்திருக்க. அந்த விசுவாசத்தை அவங்க உறுதியா பற்றி கொண்டு மிகவும் மனத்தாழ்மையா தங்களுடைய வாழ்க்கையை தேவனாகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அர்ப்பணிச்சிருக்காங்க. கிறிஸ்து உயிர் தெழுந்தார் அப்படிங்கிற இந்த ஆச்சரியக்குறி வாக்கியம்தான் இதுவரை வெளியானதிலேயே மிக முக்கியமான அறிக்கை. நம்ம வேத பகுதியிலிருந்து வாசிக்கிறதுக்கு முன்னாடி நாம இப்போ ஒன்னா சேர்ந்து ஒரு விஷயத்தை பயிற்சி பண்ணலாம். நாம இதை கடந்த சில வருடங்களை பண்ணிட்டு வரோம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியம். நம்ம இயேசு கிறிஸ்துவின் சரீரம்ங்கிறத இது நினைவுபடுத்தும். ஆனா இது ஒரு வித வாழ்த்துன்னு சொல்லலாம். இதோட ஆரம்பம் முதலாம் நூற்றாண்டு ஆரம்பகால சபைகள்ல சபைக்குள்ள வரும்போதும் இல்ல பொது இடங்கள்ல இன்னொரு விசுவாசியை பார்க்கும் போதும் இப்படிதான் வாழ்த்து தெரிவிப்பாங்களாம். ஒரு நபர் இன்னொரு நபரை பார்த்து, ஹே, கிறிஸ்து உயிர் தெழுந்தார். அதுக்கு மற்றவர் என்ன சொல்வாரு? ஆமா, மெய்யாகவே உயிர் தெழுந்தார். அதுதான் நாம இப்ப பிராக்டிஸ் பண்ண போறோம். சபை மக்களே, நான் இப்போ உங்ககிட்ட இயேசு உயிர் தெழுந்தார்னு சொல்லுவேன். அதுக்கு நீங்க ஆமாம், மெய்யாகவே உயிர் தெழுந்தார்னு சொல்லணும். ஒன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாமா? சபை மக்களே, விஷயம் தெரியுமா என்ன? கிறிஸ்து உயிர் தெழுந்தார். நல்லா இருந்தது. இன்னொரு முறை பண்ணலாம்னு நினைக்கிறேன். சபை மக்களே, விஷயம் தெரியுமா? கிறிஸ்து உயிர் தெழுந்தார்.
அவர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்தார். இப்போ ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம். இன்னைக்கு இந்த பகுதியிலிருந்து நான் சில வசனங்களை வாசிக்க போறேன். நாம ஏன் இங்கிருந்து தொடங்க போறோம்னா, பிரசங்கத்தோட பிற்பகுதி கொஞ்சம் மோசமா போனா கூட குறைந்தபட்சம் செய்தியோட ஆரம்பத்திலேயாவது தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஆரம்பிச்சோன்னு சொல்லிக்கலாம். நான் உங்க கூட சில வசனங்களை பகிர விரும்புகிறேன். அந்த வசனங்களின் அடிப்படையில தான் தேவன் என்னுடைய இதயத்தில் ஏவுகிற செய்தி வரும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்ககிட்ட பெண் இருந்தா சுவிசேஷம்னு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பகுதிக்கு கீழே ஒரு கோடு போட்டு குறிச்சு வச்சுக்கோங்க. சுவிசேஷம் இந்த பகுதி ரொம்ப முக்கியமானது. அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. உங்க வேதாகமத்துல இந்த பகுதியில கொஞ்ச நேரம் நிறுத்தி வைங்க. நம்ம அடுத்த சில வசனங்களை படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி சுவிசேஷங்கிற இந்த வார்த்தையை பத்தி ஆழமா பேசலாம். அதுக்கு அர்த்தம் நற்செய்தி. உங்களை பல பேர் இந்த வார்த்தையை முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த வார்த்தையோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் வேதாகமம் நற்செய்திகளின் பிரகடனம்னு சொல்லலாம். அது வெளிப்படுத்துற செய்திகள் ஒரு வருகையை குறித்தது, உங்களுக்காகவே பிரத்யேகமாக நடந்த ஒரு விஷயத்தை பற்றிய செய்தி அது. இன்னும் சொல்லப்போனா பவுல் இதை எழுதிய காலகட்டத்தில் சுவிசேஷங்கிறது ஒரு பிரபலமான வார்த்தையா இருந்தது. சுவிசேஷங்கிற வார்த்தை எப்பெல்லாம் பயன்படுத்தப்பட்டதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு புதிய மன்னர் ஆட்சியை பிடிக்கும் போது வழக்கமா அறிவிப்பு கொடுப்பாங்க. இல்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு திரும்பும் ஒரு ராணுவம் ஊருக்குள்ள திரும்பி வந்த பிறகு அந்த போரை பற்றிய செய்திகளை மக்கள் கிட்ட சொல்லுவாங்க. அவங்க அவங்க கிட்ட, ஹே, ஒரு போர் நடந்தது, அதுல நாங்க சண்டையிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம், அது உங்களை பாதிச்சிருக்கு, நீங்க ஒரு காலத்துல அடிமையா இருந்தீங்க, ஆனா இப்ப எல்லாம் மாறிடுச்சு, அதுக்கு காரணம் நாம வெற்றி அடைஞ்சிட்டோம், இனிமே நீங்க யாரும் அடிமைகள் கிடையாது. நமக்காக பிரத்யேகமாக நடந்து நமது வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயத்தை பற்றிய அறிவிப்பு தான் சுவிசேஷம். இதுதான் கிறிஸ்தவ மதத்தை உலகத்தின் மற்ற மதங்கள்ல இருந்து வேறுபடுத்தி காட்டுது. மற்ற மதங்கள்ல அறிவுரைகள் தான் நிறைஞ்சிருக்கு. இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி எல்லாம் செஞ்சா நீங்க கடவுள்கிட்ட போகலாம். இப்படி அறிவுரை கொடுக்கிற மற்ற மதங்கள் மத்தியில கிறிஸ்தவம் ரொம்ப வித்தியாசமானது. ஏன்னா அது அறிவுரை இல்லை, அது ஒரு அறிவிப்பு. இயேசு கிறிஸ்துவினாலே உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றிய பிரகடனம். அவர் மூலமாக உங்கள் வாழ்க்கை நிலையில நிரந்தரமாக ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் மரித்திருந்தீர்கள், ஆனால் இப்போது கிறிஸ்துவினாலே உயிர் பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் தொலைந்து போயிருந்தீர்கள், ஆனால் இப்போது கிறிஸ்துவினாலே கண்டெடுக்கப்பட்டீர்கள். நீங்கள் பாவத்துக்கு அடிமையா இருந்தீர்கள், ஆனால் இப்பொழுது கிறிஸ்துவின் மூலமாக விடுதலையாக்கப்பட்டீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனிடத்திலிருந்து விலகி போயிருந்தீர்கள், ஆனால் இப்பொழுது கிறிஸ்து இயேசு பிதாவினிடத்தில் போகிற பாதையை உங்களுக்காக திறந்துள்ளார். இந்த நற்செய்தியை பற்றிய சமரசமில்லாத அறிவிப்பு தான் சுவிசேஷம்னு சொல்றேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
நாம இப்ப படிச்ச வேத பகுதியில அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சுவிசேஷம் எப்படி இருக்கணும்னு சொல்றாருன்னா, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு பரிசு. அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அதிலே நாம் நிலைத்திருந்தால் அதன் பலன் என்ன? நமக்கு ரட்சிப்பு கிடைக்கும். இந்த வார்த்தைக்கு கிரேக்க மொழியில என்ன பதம்னா சோசோ. இந்த குறிப்பிட்ட வார்த்தையை ஆழமா ஆராய்ச்சி செய்யும் போது அது பாவ மன்னிப்போட தொடர்புடையதா இருக்கு. இயேசுவுக்கு நன்றி. நமக்கு ரட்சிப்பு கிடைக்கணும்னா அதற்கு முன்னதாக நமது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். நம்மை குணப்படுத்தி ரட்சிக்க இயேசுவால் மட்டும்தான் முடியும். நம் எதிரியின் கரங்களிலிருந்து நம்மை ரட்சிக்க அவரால் மட்டுமே முடியும். இதுதான் சுவிசேஷத்தின் நற்செய்தி. தொடர்ந்து மூன்றாவது நான்காவது வசனங்கள்ல பவுல் ஹைலைட் பண்ணி ஒன்னு சொல்றாரு. இந்த நற்செய்தியின் சுவிசேஷத்தை நமது வாழ்க்கையின் யதார்த்தமாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? வாசிக்கலாம். மூன்றாவது வசனம், நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு, அடுத்த வசனம், வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இங்க நமது சுவிசேஷத்தின் மூன்று அம்சங்களும் இருக்கு. இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இதன் மூலமாக வேதாகமத்தில் உரைக்கப்பட்டுள்ள தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிச்சு. இந்த மூன்று அம்சங்களையும் நாம ஒன்னா இணைக்கும் போது அது சுவிசேஷமா மாறுது. இதுல என்ன விஷயம்னா, அந்த மூன்று அம்சங்களும் இல்லைன்னா சுவிசேஷம் முழுமையானதுன்னு சொல்ல முடியாது. முழுமையில்லாத சுவிசேஷத்தை நம்மால சுவிசேஷம்னே ஏத்துக்க முடியாது. இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, பல நேரங்கள்ல நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், பல நேரங்கள்ல நாம முதல் இரண்டு அம்சங்களை பத்தி மட்டும் தான் பேசுவோம். இயேசு கிறிஸ்து நமக்கு பதிலாக சிலுவையிலே தன்னை தானே ஒப்பு கொடுத்ததை பத்தி பேசுவோம். முதலாவது அந்த சிலுவைக்காக நாம கிறிஸ்துவுக்கு நன்றி சொல்லணும். அவர் சிலுவையிலே தம்மை ஒப்பு கொடுத்து நமக்கு பதிலாக ரத்தம் சிந்தவில்லை என்றால் நம் பாவங்களிலிருந்து நம்மால் மீண்டிருக்க முடியாது. ஆனா இன்னும் நமது செயல்களால நாம இயேசுவை சில நேரங்கள் சிலுவையில அறையிறோம். பொதுவா கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா, குட் ஃப்ரைடேவின் தோல்வியை முன்னிலைப்படுத்துறாங்க. ஆனா இந்த ஈஸ்டர் தினத்தோட வெற்றியை பறைசாற்ற மறந்துடுறாங்க. நான் வழங்குற இந்த செய்தியின் அடிப்படையில இப்ப என்னை நானே நேர்மையா ஒரு கேள்வி கேட்க போறேன். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையை பற்றி பேசாம நான் எத்தனை முறை அவரை அந்த சிலுவை மரத்திலேயே தொங்க விட்டுருக்கேன்? ஏன்னா இயேசு கிறிஸ்து உயிர் தழலைன்னா இந்த சுவிசேஷம் முழுமை அடையாது. அவர் உயிர் தழலைன்னா இதை நற்செய்தின்னு நாம சொல்லவே முடியாது. பவுல் சொல்ற மாதிரி கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணா இருக்கும், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். உயிர்த்தெழுதல் தான் இந்த கதையின் முடிவுரை. உயிர்த்தெழுதல் தான் வெற்றியை கொடுத்தது. இந்த காரணத்தால தான் இயேசு கிறிஸ்துவை நாம ஆண்டவர்னு சொல்றோம். ஏன்னா அவர் மரணத்தை ஜெயித்தவர். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்ததன் மூலமா நமது மிக பயங்கரமான பழைய எதிரியான நரகத்தை ஜெயித்தவர். ஆனா இப்போ நமது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையால அவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு மரணம் எதிரி இல்ல, அவருக்கு நண்பர் ஆயிடுது. நம்மை படைத்தவரும் ரட்சித்தவருமாகிய பிதாவாகிய தேவனை முகமுகமாய் தரிசிக்க நாம உள்ள நுழைய வேண்டிய வாசல் தான் மரணம்.
இதோ இதுதான் உயிர்த்தெழுதலின் வல்லமை. ஒருவேளை இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க அதை பண்றீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா நோட்ஸ் இருக்கிறவங்க பரலோகத்துக்கு போற வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. ஆம், இதை நான் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பிரசங்கத்துக்கு ஒரு தலைப்பு வேணும்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நான் ஒரு தலைப்பு சொல்றேன், உயிர்த்தெழுதலின் வல்லமை. உயிர்த்தெழுதலின் வல்லமை கொண்டு வரக்கூடிய மூன்று சத்தியங்களை பத்தி பேச போறேன். முதலாவது சத்தியம் என்னன்னா, மனிதனை மரித்தோரிலிருந்து எழுப்பியது. இரண்டாவது சத்தியம், மனிதனை மரித்தோரிலிருந்து எழுப்புகிறது. அப்புறம் மூன்றாவது சத்தியம், அது மனிதனை மரித்தோரிலிருந்து எழுப்பும். இந்த மூன்று சத்தியங்களையும் நான் இன்னைக்கு ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சிலிருந்து எடுத்து சொல்ல போறேன். முதலாவது சத்தியம், உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒரு மனிதனை மரித்தோரிலிருந்து எழுப்பியது. அந்த மனிதர் யாருன்னு நான் சொல்லிடுறேன், நம் இயேசு கிறிஸ்து தான். அவர் உயிர்த்தெழுந்தது உண்மையா நடந்த ஒரு சம்பவம். அதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். பெரும்பான்மையான பொதுமக்கள் இயேசுவை பின்பற்றணுங்கிறதால அவருடைய சீடர்களால கட்டவிழ்த்து விட்டப்பட்ட கட்டுக்கதை இல்லை இது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மறுக்க முடியாத உண்மை சம்பவம். ஒருவேளை இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை பற்றிய வரலாற்று பதிவுகள் நம்ம கிட்ட இருக்கிற பரிசுத்த வேதாகமத்துல மட்டும் கொடுக்கப்படல. உயிர்த்தெழுதலை பற்றி பல வரலாற்று பதிவுகள்ல ஏகப்பட்ட தொகுப்புகள் எழுதப்பட்டிருக்கு. ஜோசிஃபஸ்ங்கிற முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த யூத அறிஞர் ஒருவர் ஒரு வரலாற்று பதிவை எழுதியிருக்காரு. அதுல இயேசுவை சிலுவையில் அறைந்தது, அவர் உயிர்த்தெழுந்தது, இது எல்லாமே இருக்கு. இன்னொரு டாக்குமெண்ட்டும் இருக்கு. அந்த பதிவுல இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது, சிலுவையில் அறையப்பட்டது, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது, இது எல்லாத்தையும் ஒரு ரோமன் கவர்னர் பிலாத்துங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த பேரை கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? அவர் தான் இயேசுவை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தவர். இந்த மத சார்பற்ற வரலாற்று பதிவுகளையும் தாண்டி Bible ல எல்லா உண்மைகளும் இருக்கு. அவர் உயிர் தெழுந்ததை அது உறுதிப்படுத்துது. ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்றேன். முதலாவது என்னன்னா, கல்லறை காலியா இருந்தது. இதை நாம கவனிக்கணும். கல்லறை காலியா இருந்தது. உலகத்தோட மற்ற மத தலைவர்கள் எல்லாம் இன்னும் அவங்க கல்லறைக்குள்ளதான் இருக்காங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அதை ரெண்டு நாள் தான் பயன்படுத்தினாரு. அவர் இப்ப அங்க இல்லை, அவர் உயிரோடு இருக்கிறார். உயிர்த்தெழுதலை பற்றிய தகவல்கள் யோவான் இருபதாவது அதிகாரத்துல தெளிவா இருக்கு. மரியாள் கல்லறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாள். அங்க போனதும் அவ இரண்டு விஷயங்களை கவனிச்சா. முதலாவதாக அங்க இருக்க வேண்டிய ரோம காவலாளிகள் அவங்க அங்க இல்ல, அவங்க அந்த இடத்தை விட்டு எங்கேயோ போயிட்டாங்க. அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்துவை வைத்திருந்த கல்லறையின் வாசலை அடைத்திருந்த அந்த கல் எடுத்து போடப்பட்டிருப்பதை கண்டாள். அதன் பிறகு மரியாள் கல்லறைக்குள்ள எட்டி பார்த்து அந்த கல்லறைக்குள்ள இயேசு இல்லைங்கிறத உணர்றா. உடனே அவ அங்கிருந்து ரொம்ப வேகமா ஓடி போய் பேதுருக்கிட்டையும் யோவான் கிட்டையும் தான் பார்த்த விஷயங்களை சொல்றா. அதை பத்தி யோவான் இருபதாம் அதிகாரத்துல இருக்கு. உடனே ரெண்டு பேரும் அந்த கல்லறை நோக்கி ரொம்ப வேகமா ஓடுறாங்க. யோவான் தான் முதல்ல போறாரு. அதுக்கப்புறம் பேதுரு வந்த பிறகு ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. அங்க இயேசுவின் சரீரம் இல்லாததை கண்டு அவர் உயிர் தெழுந்தார்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இங்க மரியாள் மட்டும் இல்ல, பேதுரு மட்டும் இல்ல, யோவான் மட்டும் இல்ல, சொல்ல போனா எருசலேம் மக்கள் முழுக்க அந்த கல்லறையை வந்து பார்த்தாங்க.
இந்த சம்பவங்கள் நடக்கும்போது எருசலேம் தேசத்துல பஸ்கா பண்டிகை அனுசரிக்கப்பட்டது. அது ரொம்ப பெரிய பண்டிகை. பஸ்கா கொண்டாடப்படும் போது எருசலேம் தேசத்தோட மக்கள் தொகை பத்து மடங்கு அதிகமா இருக்குமா. உலகம் முழுக்க இருந்து மக்கள் அங்க வருவாங்களாம். எருசலேம் தேசத்துக்கு பஸ்காவை கொண்டாட வந்த அந்த மக்கள் காதுல ஒரு செய்தி வந்து சேருது. அது இயேசுங்கிற அந்த யூத போதகர் அவரோட கல்லறையில இல்ல. வாசற்கள் எடுத்து போடப்பட்ட அந்த கல்லறை காலியா இருக்கு. சொன்னா நம்ப மாட்டீங்க, அது உண்மையான உறுதிப்படுத்த எல்லா மக்களும் அந்த கல்லறைக்குள்ள போய் பார்த்தாங்க. அதன் பிறகு அந்த மக்கள் எல்லாம் தங்கள் சொந்த கிராமங்களுக்கும் ஊர்களுக்கும் போய் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறாருங்கிற செய்தியை அறிவிச்சாங்க. சரி, நீங்க மரியாள் சொன்னது, யோவான் சொன்னது, பேதுரு சொன்னது எதையும் நம்ப வேண்டாம். பஸ்கா பண்டிகைக்கு வந்து பார்த்த லட்சக்கணக்கான மக்கள் சொல்றதையும் நம்ப வேண்டாம், நான் சொல்றதை நம்புங்க. நான் அங்க போயிருக்கேன், அந்த கல்லறையை தொட்டு பார்த்தேன், அதுக்குள்ள இறங்கி என்னோட சொந்த கண்களால நல்லா பார்த்தேன். அவர் அங்க இல்லை. அந்த கல்லறை காலியா இருந்தது. ஒரு பழைய சொல்லாடல் இருக்கு, இயேசு கிறிஸ்து வெளியே வர்றதுக்காக அந்த கல்லை எடுத்து போடலையா? அந்த கல்லை எடுத்து போட்டதுக்கு காரணம் நாம உள்ள போய் அதை பார்க்கறதுக்காக. இந்த காலியான கல்லறை தான் உயிர்த்தெழுதலின் முதலாவது சாட்சி. அடுத்தது இரண்டாவது சாட்சி. அதன் பிறகு அவர்கள் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை கண்டார்கள். இதை பத்தி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாவது அதிகாரத்துல என்ன சொல்றாரு? ஆறு முறை வெவ்வேறு இடங்கள்ல உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தோன்றி மக்கள் முன்பாக சாட்சியா இருந்தார். உங்ககிட்ட வேதாகமத்துல ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து மூன்றாம் வசனத்தை எடுத்துக்கோங்க. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு அவர் பன்னிருவருக்கும் தரிசனம் ஆனார். அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள். அதாவது இது எழுதப்பட்ட காலத்தை அவர் குறிக்கிறாரு. அடுத்ததா ஏழாவது வசனம். அதன் பின்பு இயேசு யாருக்கு தரிசனமாகிறாரு? அவருடைய சகோதரனான யாக்கோபின் முன் தோன்றி அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். அடுத்த வசனத்துல பவுல் எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் இரட்சகர் தரிசனமானார். ஆறு வெவ்வேறு முறை உயிர்த்தெழுந்த பின்பு இயேசு கிறிஸ்து மக்கள் முன் தரிசனமாகிறார். இந்த வேத பகுதியில பவுல் அவங்க பேர் எழுதியிருக்காரு. இதுக்கு அர்த்தம் நீங்க நான் சொல்றதை நம்ப வேண்டிய தேவையில்லை. இந்த நபர்கள் கிட்ட கேட்டுக்கோங்க. அதுல பல பேர் இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அதனால சந்தேகம் இருந்தா அவங்க கிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து ஒரு முறை ஐநூறு பேர் முன்னாடி தரிசனமானார்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. உயிர்த்தெழுந்த நம் இரட்சகராகிய இயேசுவை கண்ணால் கண்ட சாட்சிகள் எத்தனை இருந்திருக்கும்? அந்த மக்கள் எல்லாரும் ஒரே நேரத்துல ஒரே விதமான ஹாலுசினேஷன்ல இருக்க வாய்ப்பே இல்லை. இல்ல அவங்க எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஏமாத்தவும் வாய்ப்பில்லை. இதுதான் உண்மை. கல்லறை காலியா இருந்தது, அவர் உயிர் தெழுந்தார்.
இப்ப அடுத்த சாட்சியை பார்க்கலாம். இதுதான் இறுதி, அதாவது மூன்றாவது சாட்சி, இயேசுவின் சீடரிடத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து ஒருவேளை உயிர் தெழலைன்னா கோழைகளாகவும் பக்குவம் இல்லாமலும் இருந்த அவருடைய சீடர்கள் எப்படி வெளிப்படையா பேசக்கூடிய தைரியமான தலைவர்களா மாறினாங்க? இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட அந்த இரவுல அவரும் அவர் சீடர்களும் கெத்செமனே தோட்டத்துல கூடி ஜெபிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ பேதுரு அவர்கிட்ட, ஆண்டவரே, என்ன நடந்தாலும் நான் உங்களை மறுதலிக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா காவலர்கள் இயேசு கிறிஸ்துவை கைது செய்ய வந்தப்போ அவரோட சீடர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் போல சிதறி ஓடுனாங்கன்னு வேதாகமத்துல இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தாலும் நான் உங்களை மறுதலிக்க மாட்டேன்னு சொன்ன பேதுரு சில மணி நேரங்கள்ல அவரை நான் பார்த்ததே இல்லைன்னு மூன்று முறை இயேசுவை மறுதலிச்சாரு. இப்போ ஒரு சந்தேகம் வருது, இயேசு கிறிஸ்து உயிர் தழலைன்னா இந்த பலவீனமான கூட்டம் எப்படி தைரியமானவர்களா மாறி இருக்க முடியும்? அப்போஸ்தல நடவடிக்கைகள்ல இருக்கிற மாதிரி இதே சீடர்கள் தான் இந்த உலகத்தையே தலைகீழா மாத்துனாங்க. இயேசு கிறிஸ்து மரித்திருந்தார்னா இந்த விசுவாசத்தை எப்படி அவங்களால காத்துக்கொள்ள முடியும்? உயிர்த்தெழுந்த இயேசுவை அவர் சீடர்கள் கண் கூட பார்க்கலன்னா அவர்களால எப்படி இவ்வளவு உறுதியாகவும் திடமாவும் செயல்பட்டிருக்க முடியும்? உயிர்த்தெழுதல் உண்மை இல்லைன்னா எப்படி இந்த சீடர்கள் இயேசுவுக்காக தங்கள் உயிரையே அர்ப்பணிச்சிருக்க முடியும்? அவர்கள்தான் உயிர்த்தெழுதலின் சாட்சிகள். மறுபடியும் சொல்றேன், உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒரு மனிதனை மரித்தோரிலிருந்து எழுப்பியது. அடுத்த சத்தியத்தை பற்றி நாம தியானிக்கிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்த முதல் நபர் இயேசு கிறிஸ்து இல்லைன்னு நான் சொல்வேன். பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாட்டுல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யாரோ ஒரு மரித்த நபர் உயிரோட எழுந்திருக்காருங்கிறத நாம படிச்சிருக்கோம். ஆனா அந்த உயிர் தெழுதல்களுக்கும் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுக்கும் என்ன வேறுபாடு இருக்க முடியும்? நான் சொல்றேன். இறந்து உயிரோட மீண்டு வந்த முதல் நபர் இயேசு கிறிஸ்து இல்லைனாலும் உயிர் தெழுந்த முதல் நபர் அவர்தான். இதுதான் எல்லாத்தையும் மாத்துது. சிலருக்கு குழப்பமா இருக்கிற மாதிரி தெரியுது, நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஒரு தியாலஜிக்கல் வார்த்தையை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புறேன். சிலர் இதை கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அந்த வார்த்தை பேரு ரீவிவிஃபிகேஷன். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? ரீவிவிஃபிகேஷன். நீங்களும் சேர்ந்து சொல்றது நல்லதுதான்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தையோட அர்த்தம் பழையதை புதுப்பித்தல். அதாவது இறந்த ஒரு நபர் திரும்ப உயிரோட வராருன்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த நபர் மீண்டும் ஒரு முறை இறந்து போயிடுவாரு. இப்படிப்பட்ட கதைகள் தான் புதிய மற்றும் பழைய ஏற்பாடுகள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. சாரிபாத்துங்கிற ஊர்ல எலிசா உயிரோடு எழுப்பின விதவையின் மகன், நாயின்கிற ஊர்ல இயேசு உயிரோடு எழுப்பின விதவையின் மகன், யவீருவின் மகள், அதுக்கப்புறம் லாசருவும் அவங்க இறந்து உயிரோட எழுப்பப்பட்டு மீண்டும் எதிர்காலத்துல இறந்து போயிட்டாங்க. ஆனா உயிர்த்தெழுதல் ரொம்ப வித்தியாசமானது. இறந்த ஒரு நபர் உயிர்த்தெழுந்தா அவர் காலம் முழுக்க வாழ்ந்து கொண்டே இருப்பார். அவருக்கு மரணமே இல்லை. ஆமென். நான் சொல்ற உயிர்த்தெழுதல்ங்கிறது மரணத்தை ரத்து செய்வது. அந்த வகையில மரணத்தை வீழ்த்தி அதை வெற்றி கொண்டு இனி மரணமே இல்லைங்கிற நிலையை அடைந்தவர் நமது இரட்சகர் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் ஈஸ்டர் தினம்ங்கிறது ஒவ்வொரு விசுவாசிக்கும் எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். ஏன்னா இந்த உயிர்த்தெழுதல் நமக்கானது. நான் அப்படியே இரண்டாவது சத்தியத்தை உங்ககிட்ட பேச போறேன். உயிர்த்தெழுதலின் வல்லமையானது மனிதர்களை மரித்தோரிடத்திலிருந்து எழுப்பும். ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேன். இந்த உயிர்த்தெழுதல் ஆன்மீக ரீதியானது. உலகபூர்வமான உயிர்த்தெழுதல் பற்றியும் நான் கொஞ்ச நேரத்தில் பேசுவேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை எடுத்துக்கலாம். பவுல் இப்படி சொல்றாரு. பனிரெண்டாவது வசனம், கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று பிரசங்கிக்கப்பட்டிருக்க மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று உங்களில் சிலர் எப்படி சொல்லலாம்? மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லையே. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா. இருபதாம் வசனம், கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலன் ஆனார். இப்போ இருபதாம் வசனத்துக்கு முன்னாடி உள்ள வசனங்களையும் நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். முதற் பலன்கிற வார்த்தை அது இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க கேட்கலாம். பவுல் அடுத்த வசனத்துல அதை சொல்றாரு. மனுஷனால் மரணம் உண்டானபடியால், இதுல மனுஷன்கிறது நம்மளை குறிக்குது. மனுஷனால் மரணம் உண்டானபடியினால் மனுஷனால், இது இயேசுவை குறிக்குது, மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. அடுத்தது ஆதாமுக்குள், இதுவும் மனிதனை தான் குறிக்குது. ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். இதுதான் சுவிசேஷத்தின் சத்தியம். அப்போஸ்தலனாகிய பவுல் இதை தான் உணர்த்த விரும்புறாரு. அவர் என்ன உண்மையை எடுத்துரைக்க விரும்புறார்னா, எப்படி ஆதாமோட பாவங்கள் மூலமா இந்த பூமிக்குள்ள பாவம் நுழைஞ்சு மனிதர்களிடத்தில் பரவுச்சோ, அதே மாதிரி காலங்காலமாக பாவங்களிலே மரித்து போயிருந்த மனிதர்கள் கடைசி ஆதாம்னு அழைக்கப்படுற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பிறகு எல்லா மனிதருக்கும் நித்திய வாழ்வு உறுதியளிக்கப்பட்டிருக்கு. இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை எப்படிப்பட்டதுன்னா, மனிதர்களுக்கு முன்பாக மரணம் தன்னுடைய வல்லமையை இழந்து மனித ஜாதி அனைவரும் உயிர்த்தெழுகிறார்கள். புரியுற மாதிரி சொல்றேன், இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு அவர் வாழ்ந்த அற்புதமான வாழ்க்கை நம் வாழ்க்கையாகுது. மரித்து போன மனிதர்களை உயிர்ப்பிக்குது. நான் இதையும் ஆவிக்குரிய ரீதியா தான் சொல்றேன். இதை பத்தி நாம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க நான் உங்களுக்கு இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புறேன். இதுவும் பரிசுத்த பவுல் எழுதின வசனம் தான். அவர் இந்த வசனத்துல பயன்படுத்தின எழுத்து நடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது உயிர்த்தெழுதலின் வல்லமையை பற்றி ஒரு நல்ல புரிதலை நமக்கு கொடுக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் உங்கள பலர் இந்த வசனத்தை இதுக்கு முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கலாம். பத்தாவது வசனத்துல பவுல் சபை மக்களுக்கு இப்படி எழுதுறாரு, மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதியின் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். இதை நம்ம நல்லா உள்வாங்கணும். உங்களோட விசுவாசத்தை கிறிஸ்து மேல வச்சீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர் தெழுப்பின அதே வல்லமை, அவருக்கு அந்த ஆற்றலை கொடுத்த அதே பரிசுத்த ஆவியின் அதே வல்லமை நமக்குள் வாசமாய் இருந்து சாவுக்கு ஏதுவான நமது சரீரங்களுக்கு அதே உயிர்த்தெழுதலின் வல்லமையை கொடுப்பார். உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி தெரியல, நான் இன்னும் தெளிவா சொல்றேன். உயிர்த்தெழுதல் என்பது வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்லை. உயிர்த்தெழுதல் என்பது ஒரு அனுபவம், ஒரு வல்லமையுள்ள அனுபவம், ஒரு தனிப்பட்ட அனுபவம். இதுக்கப்புறம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பு நாட்டைச் சேர்ந்த விசுவாசிகளுக்கு எழுதும் போது அவர் என்ன சொல்றார்னா, இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி. உயிர்த்தெழுதல் வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்ல, அது ஒரு அனுபவம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஈஸ்டர் திருநாள் வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற சண்டே கொண்டாட்டமா இல்லாம, உங்க அம்மா சொன்னாங்கிறதுக்காக நீங்க சர்ச்சுக்கு கடமைக்கேன்னு வர்ற நாளா இல்லாம, இயேசுவின் உயிர்த்தெழுதல் ஒரு கதை இல்ல, அது நிஜம்னு நீங்க எப்போ உணர்றீங்களோ, சிலுவையில் மரித்து கல்லறையில் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வேலை முடிஞ்சதுன்னு நீங்க எப்போ விசுவாசிக்கிறீங்களோ, அதை பண்ணும்போது ஆண்டவரின் அளவிட முடியாத வல்லமை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படும்னு வேதாகமம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்ப்பித்த அதே பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள வாசம் பண்ணும். அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமை எப்படிப்பட்டதுன்னா, அதை பெற்றுக்கொள்பவர்களை உள்ளிருந்து வெளியாக அது மாற்றும். இந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொள்வது திரும்பவும் பிறப்பது போன்றதுன்னு இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்காரு. அதனாலதான் மறுரூபமான விசுவாசிகள்னு சொல்வாங்க. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்மை உள்ளிருந்து வெளியே மறுரூபமாக்கக்கூடியது. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாரு? இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். ஒரு உள்ளார்ந்த மாற்றத்தை உணர்வீங்க. ஆவிக்குரிய ரீதியா சொல்லணும்னா அந்த பழைய மனிதன் ஒழிந்து போயிடுவான், எல்லாமே புதிதாயிடும். வேதாகமத்தின் அடிப்படையில இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிலை என்னன்னா, நாம பாவிகளாகவும் பாவத்துக்கு அடிமையாகவும் இருந்தோம். நம் மாம்சத்தின் இச்சைகளுக்கு அடிமைகளாக இருந்தோம். நமது பாவங்களிலும் அக்கிரமங்களிலும் மரித்து போயிருந்தோம்னு வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் ஆண்டவரின் வல்லமை நமக்குள்ள வாசமாய் இருப்பதால இப்ப நாம பாவத்துக்கு அடிமைகள் இல்ல. நம்மளோட ஸ்டேட்டஸ் மாறிடுச்சு. இப்ப நாம ஆண்டவரின் குமாரர்கள் மற்றும் குமாரத்திகள். நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை ஆவிக்குரிய ரீதியா பாவத்தில் மரித்திருப்பவர்களை உயிர்த்து எழுப்புகிற சூப்பர் நேச்சுரல் ரிசரக்ஷன் பவர். நாம் நமது பாவங்களை ஆக்கிரமித்து அதை ஜெயம் கொள்வோம்னு வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க. கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்கு ரட்சிப்பையும் பலத்தையும் கொடுக்கறதோட மனிதர்களை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுப்புது. இறுதியா மூன்றாவது விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். உயிர்த்தெழுதலின் வல்லமை மனிதர்களை மரித்தோரிலிருந்து எழுப்பும். இதுதான் உடல் ரீதியான விஷயம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததால எனக்கும் உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை உண்டாயிருக்கு. அது என்னன்னா, ஒரு நாள் உலகப்பூர்வமான இந்த உடல் முடிவுக்கு வரும். அது நம்ம முடிவு இல்லை. நாம அதுவரை இருந்ததை விட அப்ப அதிக உயிர்ப்போட இருப்போம். ஏன்னா அந்த நொடியில நாம நித்தியத்துக்குள்ள நுழைஞ்சிருப்போம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போல நானும் உயிர்த்தெழுந்து நித்திய வாழ்க்கைக்குள்ள நுழைவேன். எப்பவும் அங்கதான் இருப்பேன். பவுல் ஒரு விஷயம் சொல்றாரு. அந்த வேத பகுதியை நான் இப்போ படிக்கிறேன். ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே எக்காளம் தொனிக்கும். அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபம் ஆக்கப்படுவோம். ஐம்பத்தி மூணாவது வசனம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் மறுரூபமாக்கப்படுவோம். மரணம் வெற்றியினாலே வீழ்த்தப்படும். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தர் ஆகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதுதான் ஒரு விசுவாசியோட நம்பிக்கை. நமக்கு மரணம் முடிவில்லை. உயிர்த்தெழுந்த இயேசுவை பின்பற்றுவதால நமக்கு ஒரு நாள் வரும். அப்ப இந்த உடலை உதறி போட்டுட்டு அழியாமையை தரித்து கொள்ள போறோம். நமக்கு ஒரு புதிய உடல் கிடைக்கும். அது இயேசு கிறிஸ்துவின் மகிமையினால உருவாக்கப்பட்ட உடல். அந்த உடலுக்கு நோய் வராது, பாவங்கள், வியாதிகள், அழிவு, மன உளைச்சல், மரணம், இது எதுவும் பாதிக்காத ஒரு முழுமையான உடல் கிடைக்கும். ஒவ்வொரு துளி கண்ணீரும் நம் கண்களிலிருந்து துடைக்கப்படும். உலகப்பூர்வமாக நமக்கு இழைக்கப்பட்ட, உலகப்பூர்வமாக நாம் அனுபவிச்ச ஒவ்வொரு அக்கிரமமும் நேராக்கப்படும். ஒன்றை மட்டும் மறக்காதீங்க, இந்த பூமிக்கு நாம விசிட் வந்திருக்கோம். இந்த பூமி நம்ம வீடு இல்லை.
நாம வேற ராஜ்யத்தை சேர்ந்தவங்க.
உண்மை என்னன்னா, ஒரு நாள் அவரோட மகிமையான சரீரத்தை போல நாமும் பெறப்போகிறோம். அப்ப இனி கண்ணீர் இல்லாத, துக்கமும் இல்லாத, அழுகையும் இல்லாத, வேதனை இல்லாத, நோயற்ற அந்த தேசத்துல நாம இருக்க போகிறோம். அப்படி நடக்க போவதற்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அதுக்கு இடையில கர்த்தர் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலம் வெற்றியை தருகிறார். இந்த உலகத்துல ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும்னு நான் நம்புறேன். அதுக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒருவேளை இப்ப நீங்க ரொம்ப உடைஞ்சு போய் நம்பிக்கை இல்லாம இருந்தீங்கன்னா, உங்க இதயத்துல நீங்க சமாதானத்தை உணரணும்னா பரிசுத்த ஆவியானவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம், ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்க மேல அக்கறையா இருக்காரு. உங்க வாழ்க்கை, அதுல நீங்க எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், உங்க குழந்தைங்க, உங்க திருமண வாழ்க்கை, இது எல்லாமே ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். அவர் உங்களுக்கு உதவி செய்ய விருப்பப்படுகிறார். இந்த ஈஸ்டர் உங்களுக்கு சிறப்பானதா அமையணும்னு நான் இப்போ உங்க எல்லாருக்காகவும் ஜெபம் செய்யறேன். மரணத்தை வென்ற நம் ரட்சகர் இந்த ஈஸ்டர் நன்னாள்ல உங்களோடையும் உங்க குடும்பத்தினரோடையும் இருப்பாராகன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு Bayless Conley டாட் காமை பார்வையிடவும்.